புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும். முன்னுரை. கவிதையின் தொடர்ச்சியாக, ஆனால் யாப்பு வடிவமின்றி அல்லது வடிவ அமைப்பில் முற்றிலும் மாறுபட்டு அமைவது புதுக்கவிதை. பாரதியார் வசன கவிதை என்ற பெயரில் எழுதினார். சாலை இளந்திரையன் உரைவீச்சு என்கிறார். ஆங்கிலத்தில் பிளாங்க் வேர்ஸ் என்றும் பிரெஞ்சு உலகில் வேர்ஸ் லிபர் விடுதலையை நோக்கி என்றும் பெயர் பெற்ற இக்கவிதையை நாம் வசன கவிதை என்கிறோம். புதுக்கவிதையில் சமுதாய உணர்வு, அங்கத அமைப்பு மிகுதியாக அமைகிறது. மேலும் ஒரு வகையான பரபரப்பும் கலகலப்பும் உடையதாகவே புதுக்கவிதை வளர்ச்சி காணப்படுகிறது. தோற்றமும் வளர்ச்சியும். புதுக்கவிதையின் தோற்றத்திற்கும் பாரதியாரே அடிக்கல் நாட்டியவர் எனலாம். பாரதியாரின் வசன கவிதைகள் இவ்வகையில் தொடக்க பணியாகும். ஆங்கில கவிதைகளின் தாக்கம் பாரதியார் காலத்திலேயே தொடங்கிவிட்டதால் செல்லிதாசன் என்ற புனை பெயரில் சானட்டின் சாயலில் பாரதியார் எழுதினார். ஆங்கில இலக்கியத்தில் வால்ட் விட்மன் எழுதிய புல்லின் இதழ்கள் என்ற புதுக்கவிதையின் தாக்கமே நா. காமராசனின் புல் என்னும் கவிதையாகும். எஸ்ரா பவுண்ட் எழுதிய பாழ் நிலம் என்ற புதுக்கவிதை தொகுதியானது நோபல் பரிசு பெற்றது. புதுமை பித்தன் பாரதியாருக்கு பின் புதுக்கவிதையை தொடர்ந்தவர். உணர்ச்சியின்றி பொருண்மை சிறப்பை உரைநடை கோவையாக எழுதிய சிலரை அவர் கேலி செய்தார். கவிதை வளர்ச்சியின் முதல் அணியினர். நா. பிச்சமூர்த்தியை வால்ட் விட்மனின் புல்லின் இதழ்கள், பாரதியாரின் வசன கவிதை ஆகியவை புதுக்கவிதை எழுத தூண்டின. சமுதாய பார்வையும் குறியீட்டுத் தன்மையும் இவர் அதிகம் கையாண்டுள்ளார். பம்பரம், தேசப்பறவை போன்ற தலைப்புகள் அவரது உருவக கையாளுமைக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளாகும். கு. ப. ராசகோபாலன் புதுக்கவிதை துறையில் முனைந்து நின்றார். வல்லிக்கண்ணன் அமரவேதனை போன்ற கவிதைகளில் சமுதாய சீர்கேடுகளை சுட்டிக்காட்டினார். இவர் புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் நூலை எழுதி 1978ஆம் ஆண்டில் சாகித்ய அகாதமி பரிசும் பெற்றார். 1930 முதல் 1945 வரை வந்த மணிக்கொடி இதழால் மணிக்கொடி காலம் எனப்பட்டது. இக்காலத்து கவிஞர்கள் மரபு கவிதையை வெறுத்து புதுக்கவிதைக்கு வராமல் புது இலக்கிய துறையை தோற்றுவிக்க வேண்டும் என்ற நல்ல சிந்தனையுடனேயே வந்தனர். இருப்பினும் ஆற்றில் எதிர்நீச்சல் போடுவது போல இவர்களுக்கு இம்முயற்சி அமைந்தது. புதுக்கவிதை வளர்ச்சியின் இரண்டாம் அணியினர். புதுக்கவிதையின் முன்னோடிகளின் படைப்புகளையும் அவர்களுக்கு பின் வந்தவர்களின் படைப்புகளையும் தொகுத்து நூலாக்கி வெளியிட்டு திறனாய்வு செய்து திகழ்ந்தவர் சி. சு. செல்லப்பா. இவர் தொடங்கிய எழுத்து இதழில் புதுக்கவிதை எழுதியவர்கள் ஒரு பெரிய அணியாக திரண்டனர். 1959 முதல் 1970 வரையிலான காலகட்டத்தை எழுத்து காலம் எனலாம்.
கே. ராசகோபால் எழுத்து இறுதி காலத்தவர். படிமம், குறியீடு ஆகியவற்றை கையாளும் முயற்சி இவரிடமுள்ளது. இவ்வணியில் பசுவையா சுந்தர ராமசாமியின் கவிதைகள் தமிழுக்கு ஆக்கம் தருவன. சி. மணி புதுக்கவிதையில் நெடுங்கவிதை புனைகின்ற முயற்சியில் இறங்கி நரகம் என்ற சிறப்பான படைப்பை உருவாக்கினார். 1970ஐ ஒட்டி எழுத்து இறுதி காலத்திலும் தோன்றிய நடை, குருசேத்திரம், கணையாழி, கசடதபற போன்ற இதழ்கள் வாயிலாக புதுக்கவிதை இயக்கம் தொய்வுறாமல் வளர்ந்தது. தொடர்ந்து நீலபத்மநாபன், நகுலன், பாலகுமாரன், கலாப்பிரியா, ஞானக்கூத்தன் போன்றோர் தொடர்ந்து புதுக்கவிதையின் வளர்ச்சிக்கு பணியாற்றினர். புதுக்கவிதை வளர்ச்சியின் மூன்றாம் அணியினர். இரண்டாவது அணிக்கு பின் ஒரு பெருங்கூட்டமே இத்துறைக்கு வந்தது. இவ்வணியை மானுடம் பாடும் வானம் பாடி இயக்கம் எனலாம். 1970 முதல் தொடங்கும் இவர்கள் எதிர்கால நம்பிக்கை, கொள்கை, தெளிவு, நேர்மை, கூட்டுறவு சிந்தனை முதலியவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுத்தனர். வானம்பாடி இயக்கத்தவர்களின் கவிதைகள் தெளிவான உள்ளடக்கத்தாலும் புதுவகை உத்திகளாலும் உருவக சிறப்புகளாலும் படிமம், குறியீடு, ஓசை நயம் போன்ற அணிகளாலும் புதுக்கவிதை உலகின் விடி வெள்ளிகளாக போற்றப்படுகின்றன. ஏ. தே. சுப்பையன், பரிணாமன், ப. வேலுசாமி, நா. வானமாமலை, க. கைலாசபதி, நா. காமராசன், மீரா, சிற்பி, அப்துல் ரஹ்மான், மு. மேத்தா, தமிழன்பன், அபி, தமிழ்நாடன், புவியரசு, கங்கை கொண்டான், அக்கினிபுத்திரன், சக்திகலை, ஞானி, பாலா ஆகியோர் பல வெற்றி படைப்பை தந்தவர்கள். தாமரை இதழும் புது கவிதைகளை வெளியிட்டு அவர்களுக்கு ஊக்கம் தந்தது. இவ்வணியினர் ஜாதி, சமய, பொருளாதார வேறுபாடுகள், சமுதாய சீரழிவுகள், சுரண்டல்களால் ஏற்படும் சிக்கல்கள் ஆகியவற்றை களைய நினைப்பவர்கள். மரபு கவிதை துறையில் சாதனை புரிந்துவிட்டு புதுக்கவிதை துறைக்கும் வந்து சாதனை புரிந்தவர்கள் நா. காமராசன், மீரா, அப்துல் ரஹ்மான், தமிழ்நாடன், மு. மேத்தா ஆகியோர் ஆவர். இன்குலாப், அபி, புவியரசு, கங்கை கொண்டான், ஞானி, பாலா, சக்திகனல் ஆகியோர் புதுக்கவிதை துறைக்கு நேரடியாக வந்தவர்கள். நா. காமராசனின் சூரியகாந்தி, கருப்பு மலர்கள், மீராவின் கனவுகள் பிளஸ் கற்பனைகள் ஈக்குவல் டு காகிதங்கள், ஊசிகள், அப்துல் ரஹ்மானின் சமாதான தேவதை, தமிழ்நாடனின் மண்ணின் மாண்பு, காமரூபம் போன்றவை சிறப்புடையவை. தமிழன்பன் போலிகளை வெளிப்படையாக சாடுகிறார். மு. மேத்தாவின் செருப்புடன் ஒரு பேட்டி, தேசப்பிதாவுக்கு தெருப்பாடகனின் அஞ்சலி ஆகியவை புகழ்பெற்றவை. ஆ. இன்னாசி, வான்முகில், மு. வை. அரவிந்தன், காவிரி நாடன், தி. ர. தாமோதரன் ஆகியோரும் புதுக்கவிதை படைப்பாளர்கள். சிற்பி வானம்பாடி இயக்கத்தில் குறிப்பிடத்தக்கவர்.
இவரது சிகரங்கள் பொடியாகும், சர்ப்பயாகம், எப்போதும் இருப்பவர்கள், சிகரெட் ஒளிப்பறவை குறிப்பிடத்தக்கவை. அபியின் மௌனத்தின் நாவுகள், நீலாம்பரி, ஒரு நம்பிக்கை செத்து கிடக்கிறது, புவியரசின் சிலுவைப்பாடு, ஏலி ஏலி லாமா சபக்தானி, எ ட்ரூத் பேஸ்ட் ஆகியவை சிந்தனைக்குரியவை. கங்கை கொண்டானின் கூட்டுப்புழு, சில நைலான் கனவுகள் எரிகின்றன, ரோடு ரோலரின் பவனி, உனக்கு பிடித்த பூ ஆகியவை சிறந்த படைப்புகளாகும். இன்குலாப் எழுதிய நீங்கள் என்னை கம்யூனிஸ்ட் ஆக்கினீர்கள், தொங்கு தோட்டம் ஆகியன சிந்தனைக்கு விருந்து அளிப்பன. ஏ. தே. சுப்பையன், பரிணாமன் ஆகியோரும் சில நல்ல புதுக்கவிதைகளை படைத்தவர்கள். வானம்பாடி கவிஞர்களின் கூட்டுக்குரலாக வெளிவந்துள்ளது வெளிச்சங்கள் எனும் தொகுப்பு. இன்றைய மக்களாட்சி பற்றியும் சாலை கடவுள்கள் என்ற பெயரால் சுரண்டல்கள் நடப்பதை பற்றியும் கவிஞர்கள் சாடுகின்றனர். எழுத்து இயக்கத்தில் தொடர்புடைய சிலரோடு வானம்பாடி இயக்கத்தோடு தொடர்பில்லாத சிலரும் சேர்ந்து செய்த தொகுப்பு நாற்றங்கால். வானம்பாடி இயக்கத்தவர் முற்றிலும் புதியவர்கள் என மூவகையினரும் சேர்ந்து படைத்தது விதி. செவ்வந்தி, மயானத்தில் ஒரு தொட்டில், இலவசத்திற்கு ஒரு விலை ஆகியவை வாணியம்பாடி மாணவர்கள் பாடியவை. ஆம்பூர் மாணவர்கள் ஊருணி என்ற தொகுப்பை அளித்தனர். மதுரை மாணவர்கள் கடந்து செல்லும் இனிய கல்லூரி நாட்களின் நினைவாக அளித்தது மரத்தடி மகாராசாக்கள். புதுக்கவிதை செய்திகளை நேரடியாகச் சொல்லாமல் மற்றொரு குறியீட்டின் வழியாக சொல்வது சிறப்பம்சமாகும். படிமம் புதுக்கவிதையை பிறவற்றிலிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. புதுக்கவிதைகள் நடைமுறை சிக்கல்களையே படம் பிடித்து காட்டுகின்றன. சுற்றி வளைக்காமல் நேரடியாகச் சொல்லுதல், பளிச்சென்று விளங்க வைத்தல் போன்றவை புது கவிதையின் சிறப்புகளாகும். சுருக்கமாகவும் புதுக்கவிதை அமைகிறது. எதையும் பச்சையாகச் சொல்லுதல், படிமங்களையும் குறியீடுகளையும் அதிகமாக பயன்படுத்தி கவிதையை புரியாமல் ஆக்குதல், கருத்தோட்டத்தில் இயைபு இன்மை, தாள் வீணடிப்பு, தான் சொல்லும் அனைத்தும் சரியே என்று நினைப்பது போன்றவை புதுக்கவிதையின் குறைபாடுகளாகும். முடிவுரை. எஸ். வைத்தீஸ்வரன், அபி, கல்யாண்ஜி, தேவதேவன், தேவதச்சன், காசியப்பன், கே. ராஜகோபால், நா. ஜெயபாஸ்கரன், ராஜசுந்தரராஜன், விக்ரமாதித்யன், காலசுப்பிரமணியம், மனுஷ்யபுத்திரன், பாதசாரி, ஆத்மநாம், ரமேஷ் பிரேம், மகுடேஸ்வரன், மு. சுயம்புலிங்கம், அழகிய பெரியவன், கே. ஸ்டாலின், பழமலை, சங்கர ராமசுப்பிரமணியன், பாலா, ஆனந்த், இளம்பிறை, வண்ணநிலவன், உமாபதி, சுகுமாரன், சேஷையா, ரவி, சமயவேல், கலாப்பிரியா, சூத்திரதாரி, பாலைநிலவன், ஹெச். சி. ரசூல், நா. முத்துக்குமார், யூமா, வாசுகி போன்றோர் என்று புதுக்கவிதை படைப்பாளர்கள் எங்கும் நிறைந்துள்ளனர். இலக்கண வேலி புதுக்கவிதை படைப்பிற்கு தேவையில்லாததால் இவ்வாறு பலரும் புதுக்கவிதை துறைக்குள் நுழைந்துள்ளனர். SMS முறையில் இன்று புதுக்கவிதை உச்சாணி கொம்பில் ஏறி நின்று கொண்டு படைப்பாளியின் பெயர் தெரியாமல் ஆடிக்கொண்டிருக்கிறது.
புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற தலைப்பில் கேள்விகள் கேட்கப்பட்டால் ஒரு முன்னுரை, தோற்றம் வளர்ச்சியும், புதுக்கவிதை வளர்ச்சியின் முதலணியினர், புதுக்கவிதை வளர்ச்சியின் இரண்டாம் அணியினர், புதுக்கவிதை வளர்ச்சியின் மூன்றாம் அணியினர் என்று தலைப்பு தலைப்பாக நாம் படித்தால் மிக எளிதாக தேர்வினை எழுதிவிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.